தேவதைடிவி அன்பர்களே, இந்த தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த தை மாதத்தினுடைய பலனை பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, உங்களை மாத துவக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குருவோடு இணைவதால், அதாவது கடகராசி இந்த மாத துவக்கத்தில் வந்து சந்திரன் குருவோட இணை இணைகிறாரு. நல்ல உடல்நலம் இருக்கும், உற்சாகம் மிகும், புத்து கூர்மையாக இருக்கும், குடும்ப உறவு ஏற்படும், குடும்ப உறவு நல்லா இருக்கும். வாகனங்கள் நீங்கள் வாங்கலாம், வீடு புதுப்பிக்கலாம், வீடு வாங்கலாம், கல்வி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் விவசாயம் சார்ந்த தொழில் எல்லாம் சிறப்பாக இருக்கும். விவசாயிகள் எல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. எல்லா மாற்றமும் நல்லா சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி, அதாவது கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு வந்து அஷ்டமாசனி பயப்படாதீங்க, ஒன்றும் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் சில நேரங்களில் கவனமாக இருக்கணும் இல்லையா? குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்க, வியாபாரிங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள், மாணவர்கள், இவங்களை வந்து தன்னுடைய பணியில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக பணியில் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தி ஒருமுகப்படுத்தி, மனசை ஒருமுகப்படுத்தி எதுவும் டிவோர்ஷன் ஆகாமல் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து கூட பிறந்த சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நட்பில் கவனம் தேவை. கூட பிறந்தவங்க அக்கா அல்லது அண்ணன், தம்பி, தங்கச்சி, அவங்க மத்தியில் அவங்க அவங்களால சில சிக்கல் ஏற்படும். அது கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. மாத இறுதியில் நண்பர்களிடத்தில் புதிய முயற்சி எது வேண்டாம். மாத இறுதியில் புதிய முயற்சி வேண்டாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது நல்லது. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும். உடல் நலத்தில் கவனம் தேவை. ரொம்ப வெளித்தூர பயணங்களை தவிர்க்கவும். எப்போ சொல்கிறது என்னென்னா, மாத இறுதியில் கடைசி தை மாதத்துடைய கடைசி வாரத்தில் பயணங்கள் வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்களுக்கு வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பத்தாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு சுப நாட்கள், நல்ல நாட்கள். பூஷ நட்சத்திரம், பூஷ நட்சத்திர கடகராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இந்த நாட்கள் நல்ல நாட்கள். அதே போல் ஆயில் நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம் வந்து பத்து, பதினெட்டு, இருபத்தஞ்சி, தை மாதம் பத்தாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி இந்த நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாட்களை நீங்கள் என்ன செய்யலாம், சுபகாரியம் பண்ணலாம், நல்ல அமைப்புகள் நீங்கள் ஏற்படுத்திக்கலாம், புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யலாம் நீங்கள். ஆனால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தேதி இருக்கு இல்லையா, அந்த சந்திராஷ்டமம் தேதியில் புதிய முயற்சி வேண்டாம். என்ன தேதி? தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பத்து ரெண்டு பத்து ரெண்டுலேருந்து தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி காலையில் ஒன்பது முப்பத்தி நாலு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமம் காலங்களில் நீங்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம், வழக்கமான நீங்கள் பணிகள் செஞ்சுட்ருக்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.